அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அக்கா,
அக்கா, தங்கச்சி, அக்கா, சாமுண்டி, ஐயோ,
அக்கா,
ஐயோ தங்கச்சி, அம்மா, எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து ரசித்தேனே உன்னுடைய திருமுகத்தை. பார்வை இல்லாத இந்த பாழும் கோலத்தில் பார்க்கவா பாவி நான் பறந்தோடி வந்தேன் அம்மா. உன்னை இந்த கோலத்தில் பார்க்கவா பறந்தோடி வந்தேன் அம்மா. ஐயோ, ஜவ்வாது மலைக்கு சென்றாயே, சென்ற இடத்துல என்ன நடந்தது அம்மா? எதனால்
அக்கா, உன்னிடத்தில் விடைபெற்று சென்ற போது முதலில் எனக்கு தடையாக அக்னியார் ஓடியது அக்கா.
அம்மா? ஜவ்வாது மலைக்கு போகும் வழியிலே முதன் முதலாக உனக்கு அக்னியாறு தடையாக இருந்ததா?
ஆமா
ஐயோ, போகும் பொழுதே முதன் முதலில் தடை ஏற்பட்டது. அப்பொழுதே திரும்பி வந்திருந்தால் நம் நாட்டிற்கு போய்விட்டிருக்கலாமே தங்கச்சி.
அக்கா, அந்த அக்னியாரை என்னுடைய சக்தியால் மறைத்தேன். இரண்டாவதாக அக்கா புருஷனை பார்க்க வேண்டும் அப்படி என்று துள்ளி குதித்து ஓடும் நேரத்தில் அக்கா பேய்புதமெல்லாம் தோன்றியது அக்கா,
அம்மா, அக்னியாரை உன்னுடைய சக்தியினால் நீராக மாற்றிவிட்டு மீண்டும் நீ புறப்படும் சமயத்தையே பூதகணங்கள் எல்லாம் உனக்கு தடையாக இருந்தது.
தடையாக இருந்தது.
சின்னம் சிறு பெண்ணான நீ அந்த பூதங்களை எல்லாம் பார்த்துவிட்டு எப்படி பயந்தாயோ, எப்படி பயந்தாயோ? என்ன நடந்தது அங்கே?
அதுவும் அந்த பேய்பூதத்தை எல்லாம் என்னுடைய சக்தியால் மறைத்தேன். மூன்றாவதாக சென்ற போது சீடன் ஒருவன் ஓடி வந்தான். அப்பா, என்னுடைய அக்கா புருஷனை பார்க்க வேண்டும், ஜமதக்கனி மகாமுனிவரை பார்க்க வேண்டும் அப்படின்னு பல தடவை எடுத்துரைத்தேன். அவன் என்ன செய்தான், என்னுடைய ஆசான் உத்தரவின்றி உள்ளே வரக்கூடாது, நான் அனுமதியே கிடையாது அப்படின்னு தெரிவித்தான். என்னுடைய சுய உருவத்தை எடுத்து காமித்தேன்.
சுயவருவத்தை பார் காட்டினாயா?
ஆமா, காமித்த உடனே அவன் பயந்து, அம்மா என்னதான் இருந்தாலும் என்னுடைய ஆசான இடத்தில் சென்று விடைபெற்று வருகிறேன் அப்படின்னு சென்றான். இந்த மாலையோடு வந்தான் அக்கா. அக்கா புருஷனை பார்க்க வேண்டும் அப்படின்னு சந்தோஷத்தோடு உனக்கு வரவேற்பு மாலை உன்னுடைய கழுத்தில் அணிந்து கொண்டு வரும்படியாக உத்தரவு அப்படின்னு தெரிவித்தான். அக்கா புருஷனை பார்க்க வேண்டும் அப்படின்னு சந்தோஷத்தோடு இந்த மாலை என்னுடைய கழுத்தில போட்ட உடனே என்னுடைய இரு கண்களும் தெரியவில்லை அக்கா.
ஐயோ தங்கச்சி, இந்த உலகத்திலே நான் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இத்தனை இன்னல்களையும் நீ சந்தித்து சகித்து ஜவ்வாது மலைக்கு சென்று கடைசியில் பார்வை இழந்து விட்டாயே அம்மா, பார்வை இழந்து விட்டாயே. தங்கச்சி,
அக்கா,
அழுததெல்லாம் போதும் அம்மா. நம்ம என்ன ஏமாளிகள் என்று நினைத்து விட்டானா அந்த இருமாப்பு பிடித்த முனிவன்? சற்று நேரம் இதே இடத்தில் நீ காத்திரு. இப்பொழுதே புறப்பட்டு நான் நாட்டிற்கு செல்லுகிறேன். நம் நாட்டு மக்கள் படை வீரர்கள் அனைவரையும் அழைத்து வருகிறேன். இந்த ஜவ்வாது மலையிலே எந்த மூலையில் முடங்கியிருந்தாலும் அந்த முனிவனை கண்டுபிடித்து அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கிறேன் அம்மா. சற்று நேரம் இரு, வருகிறேன்.
அக்கா, நீ போகக்கூடாது அக்கா, நீ போகக்கூடாது. நீ பூவோடு பொட்டோடு நம்முடைய தாய் தந்தைக்கு நீ ஒரே மகளாக இருக்க வேண்டாம் அக்கா.
அழாதம்மா, என்னம்மா சொல்லும்மா.
அதனால் அக்கா, நான் இளமை பருவத்திலிருந்து பிறந்த நாள் முதல் வளர்ந்த நாள் வரையிலும் எந்த உதவி உன் உன்னிடத்தில் கேட்டது கிடையாது. இப்போது தங்கா, நீ எதை கேட்டாலும் தருகிறேன் அப்படின்னு சத்து கொடுக்க, சத்து கொடுக்க.
சாமுண்டி, நீ எதை செய்ய சொன்னாலும் செய்கிறேன் என்று உனக்கு நான் சத்தியம் செய்ய வேண்டுமா?
ஆமா
இளம்பிராயத்திலிருந்து உன்னுடைய விருப்பத்திற்கு எதிராக நான் ஒரு நாளும் நடந்தது கிடையாது அம்மா. சரி சரி, சத்தியம் செய்தால் தான் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்றா அதற்கு நான் தடையாக இருக்க மாட்டேன் அம்மா. சத்தியமாக நீ எதை செய்ய சொன்னாலும் செய்வேன். சத்தியம் அம்மா, சத்தியம்.
அக்கா, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இப்போதே சென்று அந்த முனிவரை திருமணம் செய்து நீ பூவோடு பொட்டோடு வாழ வேண்டாம் அக்கா. அக்கா, அக்கா,
சாமுண்டி, அம்மா, ஏமா பேசாம அமைதியா இருக்கிற? சாமுண்டி, சாமுண்டி, ஐயோ தங்கச்சி, சாமுண்டி, ஐயோ ஆண்டவா, ஐயோ கடவுளே, இந்த கொடுமைக்கு நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? ஐயோ, என்னிடம் சத்தியம் பெற்றுக்கொண்டு என் தங்கை இப்படி கற்சிலையாக போய்விட்டாளே, என்னை விட்டு கல்லாக நின்று விட்டாளே. ஐயா, அழகு மகளா ஏன் பிறந்தாய்? இந்த அவனியிலே நாம் வளர்ந்து அம்மா என்று நான் அழுதால் இங்கு ஆதரிப்பார் யாருமில்லை, நம்மை ஆதரிப்பார் யாருமில்லை. அழகு மகளா ஏன் பிறந்தாய்? இந்த அவனியிலே நாம் வளர்ந்து அம்மா என்று நான் அழுதால் இங்கு ஆதரிப்பார் யாருமில்லை. அம்மா
என்னை ஆதரிப்பார் யாரும் இல்லை.
தங்கச்சி என்னோடு பேச மாட்டாயா? கல்லாக போய்விட்டாளே. விதி என்னை தொடர்ந்தது ஏனோ, இல்லை சதி செய்த சாகசம் தானோ. அம்மா சாமுண்டி, விதி என்னை தொடர்ந்தது ஏனோ, இல்லை சதி செய்த சாகசம் தானோ. பெண் இனம் என்பது பாவம், நாம் இதுவரை வாழ்ந்தது போதும். பெண் இனம் என்பது பாவம், நான் இதுவரை வாழ்ந்தது போதும்.
அழகு மகளாய் ஏன் பிறந்தாய்?
தங்கச்சி, நான் என்ன செய்வேன் அப்பா? யார் குடி கெடுத்தவள் நானா? நம் பேர் கெட காரணம் ஏனோ? ஆண்டவா, ஐயோ, யார் குடி கெடுத்தவள் நானா? நம் பேர் கெட காரணம் ஏனோ? பெண் இனம் என்பது பாவம், நாம் இதுவரை வாழ்ந்தது போதும். பெண் இனம் என்பது பாவம், நான் இதுவரை வாழ்ந்தது போதும். அழகு மகளாய் ஏன் பிறந்தாய்? கடவுளே, பலமுறை எடுத்து சொன்னார்களே நாட்டை விட்டு போக வேண்டாம் என்று. அவர்களுடைய வார்த்தையெல்லாம் மீறி உலக பவனை செல்ல போகிறோம் என்று அழைத்து வந்தேனே. வந்த இடத்திலே பார்வை இல்லாமல் இப்படி நின்று கல்லாக போய்விட்டாயே தங்கச்சி கந்தப்பா.
பார்த்துக்கிறமா இருக்க.
என்னிடத்திலே சத்தியம் பெற்றுக்கொண்டு என் தங்கை கற்சிலையாக போய்விட்டாளே கந்தப்பா, கற்சிலையாக போய்விட்டாளே. தாய் தந்தையருடைய வார்த்தையை கேட்காத பிள்ளைகளுக்கெல்லாம் எங்களுடைய வாழ்க்கை ஒரு பாடமாகிவிட்டதே, பாடமாகிவிட்டதே.
அம்மா, நடந்ததெல்லாம் ஒரு கனவானத்தை மறந்துருங்க. வாங்கம்மா, நம்ம நாட்டுக்கு போலாம்.
கந்தப்பா, நான் நாட்டிற்கு திரும்ப வர வேண்டுமா?
ஆமாம்மா. ஆமாம்மா.
நான் முன்வைத்த காலை பின் வைக்க வேண்டுமா?
என்ன சொல்றீங்க?
இனி அது ஒரு காலமும் நடக்காது கந்தப்பா. என் தங்கைக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன். ஜவ்வாது மலையில் இருக்கும் அந்த முனிவரையே நான் திருமணம் செய்து கொள்வதாக. ஆகையால் இனி நான் நாட்டிற்கு வரமாட்டேன். என் தங்கைக்கு செய்த சத்தியம் பலிக்க வேண்டும் என்றால் நான் ஜவ்வாது மலைக்கு சென்று அந்த முனிவரையை பார்த்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்பா. ஆகையால் நீ மட்டும் நாட்டிற்கு சென்று நடந்ததெல்லாம் எங்களை பெற்றவர்களிடம் எடுத்து விளக்கமாக சொல். இதை கேட்டால் அவர்கள் மனம் என்ன பாடுபடுமோ, எப்படி துடிப்பார்களோ.
அம்மா, உன்னுடைய இறுதியான முடிவு இதுதானா?
என் முடிவான முடிவு இதுதான் கந்தப்பா, மாற்றமில்லை.
சரிம்மா, நடந்து அப்பா அம்மா நான் போய் சொல்றேம்மா. வரேம்மா.
ஜாக்கிரதை ஜாக்கிரதையா போய் வா.